மாமா இப்ப இப்படி ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அன்னம் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. சண்முகம் எடுத்த முடிவுனால நம்ம அன்னம் வந்து கதி கலங்கி போய் நிற்கிறாங்க. அப்படி என்னடா நம்ம சண்முகம் வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறாங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்பவே வந்து கௌரவமா மரியாதையா வாழ்ந்த ஆ- ஆளு. ஆனா இப்போ எல்லார் முன்னாடியும் ஊர் முன்னில வந்து நிக்க வச்சு இப்படி ஒரு அசிங்கத்தை தேடி தந்ததுனால சண்முகத்தால அந்த இழப்பை வந்து ஏத்துக்கவே முடியல. சரி மறக்கணும்னு நினைச்சா கூட மனசுல இருந்து போக போறது இல்லைங்க. அந்த அளவுக்கு ஆழமா பதிஞ்சிடுச்சு. அழுவுறாரு அழுவுறாரு, சின்ன குழந்தை மாதிரி அழுவுறாரு. எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. அவர் வந்து அசிங்கப்பட்டிருந்த ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து தான் பிள்ளைக்கு மேல நினைச்சிருந்தது அன்னத்தை தான். இப்ப அன்னம் வந்து எல்லார் முன்னாடியும் காலில் விழுந்தது இன்னுமே வந்து சண்முகத்தால ஏத்துக்க முடியல. நான் பண்ண ப தப்புனால என் பொண்ணு வந்து கீ எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுவுறாரு. சின்ன பிள்ளை மாதிரி அழுவுமே கார்த்திக் வந்து அப்பா அழுவாதீங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்னை மன்னிச்சிடு கண்ணு, நீங்க அப்ப நீ அப்பவே சொன்ன அவனை நம்பாத நம்பாத, நான் தான் கேட்கல, ஏதோ பெத்த புள்ள பாசத்துல அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். கடைசியில அவன் என்ன நடுத்தரில் வந்து நிறுத்துவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை கண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிப்பா பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ ஆறுதல் சொல்றாங்க நம்ம கார்த்திக். ஆனா சண்முகம் இல்லை, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, நானே வந்து என் பிள்ளைய எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்த விட்டுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அன்னத்தை நினச்சி அழுகுறாங்க. இந்நேரம் என் தங்கச்சியோட ஆத்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்ல, அவங்க என்னை நம்பி தானே வந்துட்டு விட்டுட்டு போயிருந்திருப்பான். ஆனால் நானே இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் தலைகுனிய வச்சுட்டேனேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுகுறாருங்க. அழு அவ அவர் அழுகுறத பார்த்தா நமக்கே அழுவ வந்துடும் போல. அந்த அளவுக்கு வந்து கொடுமையாக அழுகுறாரு. நம்ம அண்ணன் சொல்கிறாங்க. அண்ணன் வந்து விடுங்க மாமா, ஒரு பிரச்சனை இல்லை மாமா, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் என்ன நினச்சி வந்து வருத்தப்படாதீங்க மாமான்னு சொல்கிறாங்க. இல்லை கண்ணு, என்னால் அதை ஏற்றுக்க முடியல கண்ணு அப்படின்ற மாதிரி அழுகுறாரு. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, என்ன முடிவு மாமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு வரப்போகிறதா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, என்னது வீட்டுக்கு வரப்போகிறது இல்லையா, என்ன மாமா சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் என்னால் அந்த வீட்டுக்கு வர முடியாது, நான் இதுக்கு மேலே உயிரோடு இருக்கவும் விரும்பலை, நான் அப்படியே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அண்ணன் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா அன்னத்துக்கு தாயா தந்தையா தம்பியா அண்ணனா அக்காவா தங்கச்சா எல்லாமாவும் ஏன் கடவுளாக இருந்தது கூட சண்முகம் தாங்க. அப்படி உள்ளவர் இன்னைக்கு அன்னத்தை விட்டு போறேன்னு சொல்லும்போது அன்னத்தால எப்படி ஏத்துக்க முடியும்? அன்னத்தால அண்ணன் இப்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா உங்களை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னத்துக்கு அவங்க மாமா காலில் விழுறாங்க. உங்க காலில் விழுற மாமா, என்னை மட்டும் விட்டுட்டு போயிடும்னு நினைக்கிற நினைக்காதீங்க, நீங்க இல்லாத உலகத்துல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அண்ணன் சொல்லவுமே, அடுத்தது கார்த்திக், நீங்க ரெண்டு பேருமே இல்லாத உலகத்துல நானும் இருக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து உயிரா நினைக்கிறது உங்க ரெண்டு பேரை மட்டும்தான். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்களே இல்லைன்னா நான் எப்படி உயிரோட இருப்பேன் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்ல, ஒடே ஒப்பாரி சவுண்டு தாங்க, நான் போகிறேன் நீ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து சமாதானப்படுத்தணும், தன் மாமாவை சமாதானப்படுத்தணும்னு அண்ணமும் எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வந்து எதுவுமே அவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் என்னை சமாதானப்படுத்தி வேஸ்ட்டு, இப்போதைக்கு வேணால் நான் சமாதானமாக இருப்பேனே தவிர அதுக்கப்புறம் அப்புறம் என்னால் அதுலேருந்து மீண்டு கண்டிப்பாக வர முடியாது. அதனால் நீங்கள் என்ன சமாதானப்படுத்துறதை நிறுத்திடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாமா நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நீ நல்லா பார்த்துக்கிறதுனால தாம்மா எனக்கு வந்துட்டு அந்த இந்த ஞாபகம்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி என்னை தங்க தாமரையில் வச்சு தாங்குற உன்னை நான் போய் அசிங்கப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னால் அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அழுகுறாருங்க. என்ன இந்த மனுஷன் இப்படி அழுகுறாருன்னு இருக்குது. அது என்னமோ உண்மை தானேங்க. எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு அப்பாவாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து கௌரவம் மரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எல் இழந்துட்டோம் அப்படின்னா வீட்டில் தலை காட்டவே முடியாது. அதனால தான் இப்போ அவர் இந்த அளவுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணமே இது மட்டும்தாங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாம் மாறும்னு நம்ம அண்ணன் சொல்கிறாங்க. இல்லைம்மா இதுக்கு மேலே மாற வாய்ப்பே இல்லை. அந்த ரம்யா வந்து என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனா தெரியுமா, நீ நீ உங்கள் கையாலே வந்து தாலி எடுத்து கொடுக்க நான் வைப்பேன், கண்டிப்பாக வந்து வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறா. அப்படி இருக்கும்போது அவள் எப்படி விட்டு வைப்பான்னு நீ நினைக்கிற, வாய்ப்பே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா நீங்களே நம்பிக்கை இழந்துட்டா என்னதான் மாமா பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, வேற வழி இல்லை, என்னால் எனக்கு என்னால் எனக்கே நம்பிக்கை நம்பிக்கை சொல்ல முடியாத பட்சத்தில் உனக்கு எப்படிம்மா நான் நம்பிக்கை கொடுக்கறது, என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாமா தைரியமாக இருங்க மாமா, எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கலாம் மாமான்னு சொல்கிறாங்க. இல்லை அண்ணன், இதுக்கு மேலே வந்துட்டு சமாளிக்கிற தைரியம் எனக்கு இல்லை. எப்போ எல்லார் முன்னாடியும் என்னை காலில் விழுந்தியோ அப்போவே வந்து என் உயிர் பாதி போயிடுச்சு. இதுக்கு மே இரு இப்போ இருக்கிறது எல்லாமே சும்மா நடப்பணம் தான். அதனால் வந்துட்டு நான் வந்து போகிறது உறுதி அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்ருக்காரு. மாமா நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், ஆனால் இப்படி மட்டும் சொல்லாதீங்க, என்னால் அதை மட்டும் தாங்க முடியலன்னு சொல்லும்போது கார்த்திக் வந்து ஐயோ நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டாப் பண்ணுங்கள், வாங்க வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம யாரை எங்கே வைக்கணுமோ யார் யாருக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை நம்ம வாங்கி கொடுக்கலாம், இதை இதை நீங்கள் இப்படி இழப்பாக எடுத்துக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முடியலையே கண்ணு, அப்புறம் எப்படி இதை இழப்பாக எடுத்துக்க முடியாமல் என்னால் எப்படி இருக்க முடியும், என்னால் முடியல கண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுகுறாருங்க. அவரை பார்க்குறதும் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய மனுஷன், வாத்தியாராக வாழ்ந்தவர் இன்னைக்கு இப்படி ஒரு அசிங்கத்தை ஏற்றுக்கிட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பதில் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரம்யா ரம்யாவுக்கும் சரவணனுக்கும் இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே வந்து சாத்தியப்படும். இல்லைனா வந்து கண்டிப்பாக வந்து சாத்தியப்படுறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. அந்த அளவுக்கு தான் நடந்துகிட்ருக்கு. இது எல்லாத்தையும் எப்படி கொண்டு போக போகிறாங்க, இல்லை எந்த மாதிரி முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நம்ம ரம்யா இன்னுமே ரொம்பவே வந்து நம்பிக்கையாக இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி எல்லாத்தையும் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கான்ஃபிடெண்ட்டாக நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அன்னம் வந்து இழந்துட்டாங்க, அந்த இதை இழந்துட்டாங்க. இல்லை இதுக்கு மேலே வந்து நம்புறது வேஸ்ட், இதுக்கு மேலே நம்ம தான் சின்னதான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளால் என்ன அன்னம் பண்ண முடியும்னு கேட்குறாங்க. பண்ணி தான் ஆகணும், நம்ம ஏதாவது பண்ணால் மட்டும்தான் இது எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும், இல்லைன்னா கண்டிப்பாக வந்து சரி பண்ண முடியாது சின்னதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி பண்ண முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போன்னு சொல்லாதீங்க சின்னதான், எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தினா மட்டும்தான், இல்லைன்னா எல்லாமே முடிஞ்சிரும் சின்னதான். இப்போ எப்படி மாமா அழுகுறாங்க, நம்ம கடைசி வரைக்கும் இதேமாரி தான் அழுதுகிட்டே இருக்கணும். அதுக்கான இடம் நம்ம கண்டிப்பாக அந்த ரம்யாவுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது, எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அண்ணன் அப்புறம் இன்னும் பல பேர்கள்லாம் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அந்த முடிவு எடுக்க போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம அண்ணன் வந்து பதிலடி கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா வந்து சீரியல் பார்க்கவே நல்லாவே இருக்காதுங்க. அவங்க ஜெயிச்சுக்கிட்டே போயிட்டே இருந்தால் எப்படி இது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிட்டு வருவாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வணக்கம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.